ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள மதராசி திரைப்படத்தோட தேட்டர்கள் உரிமம் எவ்வளோ தொகைக்கு விற்பனையாக இருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோல டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக தேட்டர்கள் உரிமம் நாற்பது கோடிக்கு விற்பனையாகி இருந்தது. அந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் செய்து புதிய ஒரு வசூல் சாதனை வந்து படைத்திருந்தது. அமரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற காரணத்தினால சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சம்பளத்தை எழுபத்தி ஐந்து கோடியாக வந்து கேட்குறாங்களாம். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் மதராசி திரைப்படத்தோட தமிழ்நாட்டு வெளியீட்டு உரிமையை அறுபத்தி ஐந்து கோடிக்கு கொடுக்க தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். அதாவது அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் சாதனை படைத்திருந்தது. அந்த ஒரு திரைப்படத்தில் நடந்த மேஜிக் மதராசி திரைப்படத்துல நடக்குமா அப்படின்னு விநியோகஸ்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்களாம். சிவகார்த்திகேயன் நடித்த திரைப்படங்கள்லேயே அமரன் திரைப்படம் தான் மிகப்பெரிய அளவுல வசூல் சாதனை படைத்திருந்தது. அமரன் திரைப்படம் போல மதராசி திரைப்படமும் வசூல் பண்ணுமா இல்லை அப்படின்றது டவுட்டு தான். இந்த ஒரு காரணத்தினால படத்தை வாங்க விநியோகஸ்தர்கள் யோசிக்கிறாங்களாம். அமரன் திரைப்படத்தை பொறுத்தவரை இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்த முகுந்த் வரதராஜன் அவர்களோட உண்மை கதை, அது மட்டும் இல்லாமல் சென்டிமெண்ட் காரணமாகவே அந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடியது. ஆனால் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி திரைப்படத்திற்கும் அந்த ஒரு மேஜிக் நடக்குமா இல்லை அப்படின்றக்கான ஒரு ஒரு கொஸ்டின் வந்து எழுந்திருக்குது. தற்போது வரைக்கும் மதராசி திரைப்படத்தோட தமிழக வெளியீட்டு உரிமையை அறுபத்தி ஐந்து கோடிக்கு கொடுக்க தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.